சரி, உங்ககிட்ட Britain இருக்குது, அதாவது Great Britain, England, Great Britain அப்புறம் வடக்கு அயர்லாந்துடைய ஐக்கிய ராஜ்யம். இந்த சொற்கள் எல்லாமே ஒரே இடத்த குறிக்குது இல்லையா? சரியா இல்லை. பிரிட்டிஷ் தீவுகள் ஐரோப்பியாவுக்கு வடமேற்கு கடற்கரையில் இருக்க ஒரு தீவுகளுடைய குழு ஆகும். இந்த தீவுகளில் மிகப்பெரியது Britain அப்புறம் அயர்லாந்து தான். இடைக்காலத்தில் Britain அப்படிங்கிற பெயரும் இப்போ பிரிட்டானி அப்படிங்கிற அழைக்கப்படுற பிரான்ஸுடைய ஒரு சிறிய பகுதி பயன்படுத்தப்படுது. எனவே மக்கள் தீவை Great Britain அப்படின்னு சொல்லிட்டு அழைக்க தொடங்கினாங்க. 1707இல் தீவின் போட்டி ராஜ்யங்களான இங்கிலாந்து அப்புறம் ஸ்காட்லாந்து Great Britain ராஜ்யமாக இணைஞ்ச போது அந்த பெயர் அதிகாரப்பூர்வமாக மாறுச்சு. இது வரைக்கும் அர்த்தமுள்ளதாக இருக்கா? ஆமாம், இருக்குது. நல்லது. ஏன்னா அது சிக்கலாயிரும். அயர்லாந்து முறையாக 1801ஆம் வருஷத்தில் Great Britain ஓட இணைஞ்சுது. அவை ஒன்றாக Great Britain அப்புறம் அயர்லாந்தோடைய ஐக்கிய ராஜ்யம் அல்லது சுருக்கமாக ஐக்கிய ராஜ்யம் அப்படின்னு சொல்லி அறியப்பட்டுச்சு. ஆனால் 1922இல் அயர்லாந்தின் வடக்கில் 6 மாவட்டங்களை தவிர மற்ற அனைத்தும் பிரிஞ்சிச்சு. மீதமுள்ள ஒருங்கிணைக்கப்பட்ட நாடு Great Britain அப்புறம் வடக்கு அயர்லாந்துடைய ஐக்கிய ராஜ்யம் என்று தன்னை மறுபெயர் வச்சுது. அது இன்றைக்கும் இருக்குது. எனவே உங்களில் ஸ்கோரை வீட்டில் வச்சுருக்கவங்களுக்கு பிரிட்டிஷ் தீவுகளில் Great Britain அப்புறம் அயர்லாந்து தீவுகள் அடங்கும். Great Britain அப்படிங்கிறது ஸ்காட்லாந்து, இங்கிலாந்து அப்புறம் வேஸ்லினுடைய இருப்பிடமாக இருக்குது. Great Britain உக்கும் ஐக்கிய ராஜ்யத்துக்கும் என்ன வித்தியாசம்? உங்கள் பதில் இங்கே தான் இருக்குது.